மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி கண்டிஷனுக்காக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீமை வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்து அந்த ஸ்கீமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரை ஒதுக்கி அவங்க வந்து ஃபண்டு வந்து கவர்மெண்ட்டே கொடுத்து வந்து ரன் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள்டு கமிஷனர் முதல் கொண்டு நம்மளுடைய கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டிடிஆர்ஓ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருப்பாங்க அந்த குரூப்பில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் நம்ம வந்து தினமும் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், இது வந்து நம்ம ஹோம் பேஸ்டு ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இங்கே சென்டர் பேஸ்டு ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம இங்கே வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு 10 to 20 செகண்ட்குள்ளே வந்து ஒரு வீடியோ எடுத்து அந்த குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணணும் கண்டிப்பாக. சைக்கிளிங் மிஷின்ஸ், அப்புறம் பிளான்டா டார்சிஃப்ளெக்ஷன், பிளான்டா ஃபிளெக்ஷனுக்கு, இன்னொன்று மசில் ஸ்ட்ரென்தனிங் ப்ளஸ் கட்டு தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பர்டிகுலராக மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி சைல்டுக்கு மட்டும் தான் அது வந்து சில இது இந்த கட்டு தெரப்பி வந்து இது பண்ணுவாங்க. அது வந்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று என்னன்னா நம்ம எந்த நேரத்துக்கு நீங்கள் வந்தீங்கனாலுமே, இப்போ வந்து மார்னிங் 9 to 4 o'clock நீங்கள் எந்த நேரத்துக்கு வந்தீங்கனாலுமே ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து இங்கே அவைலபிளாக இருப்பாங்க.